பிக்பாஸ் ஷோவோட சீசன் 8 இன்னைக்கு ஆரம்பிக்க போகுதுங்க. 7 வருஷத்துக்கு அப்புறம் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற டேக்லைனோட ஆரம்பிக்கிற சூழ்நிலைக்கு விஜய் டிவி தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கான ரீசன் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கடந்த 7 வருஷமா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்த உலகநாயகன் கமலஹாசன் இந்த சீசன்ல தான் கலந்துக்க முடியாது அப்படின்னு விலகிட்டாருங்க. அதுக்கான காரணம் அவர் சினிமா கமிட்மெண்ட் அதிகம், அமெரிக்காவுக்கு ஏஐ கோர்ஸ் படிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் உண்மையான காரணம் என்னங்கிறது விஜய் டிவிக்கும் அவருக்கு மட்டுமே வெளிச்சங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். கமல் இல்லாத பிக்பாஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் எல்லாருமே இந்த சீசனை ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. காரணம், பிக்பாஸ் மற்ற மொழிகளில் டெலிகாஸ்ட் ஆகி அது தமிழுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரியும் போது இந்த ஷோவை எப்படி தமிழில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பலருக்கும் சந்தேகம் வந்துச்சுங்க. ஏன்னா மற்ற மொழி பிக் பாஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு புரியுங்க. ஏன்னா மற்ற மொழியில எல்லாம் குடும்பத்தோட பார்க்க முடியாத, பார்க்க சகிக்காத அளவில் தான் அந்த ஷோ இருந்துச்சுங்க. ஆனால் உலகநாயகன் தான் ஹாஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சதுமே தான் இந்த ஷோ தமிழில் டீசெண்டாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்துச்சுங்க. அந்த அளவு கமல் இந்த ஷோவோட வெற்றிக்கே காரணமாக அமைஞ்சாருன்னே சொல்லாங்க. இந்த நிலையில தான் கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு அப்புறம் அவர் இல்லாத ஷோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஆர்வமாக எல்லாருமே இருக்காங்க. இந்த ஷோவோட சீசன் 6ல் ரன்னரப்பாக வந்த விக்ரமன் அந்த சீசனில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அதுக்கு கமலஹாசன் செஞ்ச நெகிழ வைக்கிற சம்பவத்தை பற்றியும் சொல்லியிருக்காருங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், விஜய் சேதுபதி தன்னோட கெரியர் நல்லா போயிட்டு இருக்கையில் இந்த ஷோவோட ஹாஸ்ட் பண்ண அக்செப்ட் பண்ண அது பெரிய தப்பு அப்படிங்கிற என்னோட ஒரு பர்சனலான ஒப்பீனியனை பற்றியும், நான் எல்லா சீசனையுமே ஃபுல்லாக பார்த்தவன் அப்படிங்கிற முறையில் ஒரு சில விஷயத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறேங்க. கண்டிப்பாக பிக்பாஸ் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புறேங்க. ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸோட 6வது சீசனில் அரசியல் பிரமுகரும் ஒரு சில படங்களில் தலை காட்டினவருமான விக்ரமன் கலந்துக்கிட்டாருங்க. அந்த சீசனோட ரன்னரப்பாவும் வந்திருந்தாரு. அவருக்கு இந்த ஷோ பெரிய அளவில் பேர் வாங்கியும் கொடுத்துச்சுங்க. சமீபத்தில் அவர்கிட்ட பிக்பாஸ் ஷோவை பற்றி பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அதில் கமல் விலகி விஜய் சேதுபதி ஹாஸ்ட் பண்ண போகிறத பற்றி கேட்டதுக்கு கமல் சார் இந்த நிகழ்ச்சியை எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரியான கருத்து கூறியிருக்காரு. ஒரு முறை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள சாப்பாட்டு பிரச்சனை வந்துருச்சு. அப்போ கமல் சேனல் தரப்புல இருந்து நீங்கள் சரியாக சாப்பாடு கொடுக்கலன்னா என்னோட சம்பளத்தை வேணாலும் நான் குறைச்சிக்கிறேன், அந்த பணத்துல இருந்தாவது இவங்களுக்கு சரியாக சாப்பாடு கொடுங்க, எல்லாருமே வேலை பார்க்கறதே சாப்பிட்றதுக்காகத்தான், அதை பஞ்சம் இல்லாமல் இவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி யாராவது சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது. விஜய் சேதுபதி வளர்ந்து வரும் நடிகர், அவர் இந்த ஷோவை எப்படி நடத்துவார் அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் கருத்து சொல்ல முடியும். கமலுக்கு அதிகமான விமர்சனங்கள் வந்துச்சு, அதையும் தாண்டி தான் இத்தனை வருஷம் அவர் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதே போல விஜய் சேதுபதிக்கும் விமர்சனம் வந்தாலும் கூட அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வேணும் அப்படின்னு விக்ரமன் சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஷோவை விஜய் சேதுபதி அக்செப்ட் பண்ணது ஏன் தேவையில்லாத ஆணி அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படிங்கிறத கடந்த சீசன்ஸோட எக்ஸாம்பிளை வச்சு பார்க்கலாங்க. இந்த ஷோ முழுக்க முழுக்க டிஆர்பி பேஸ்டு ஷோ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மக்களை முட்டாளாக்கி பார்க்க வைக்கிற ஷோ அப்படின்னு சொல்லலாங்க. நான் என்னையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன், நீங்கள் கோவப்பட்டாலும் அதுதான் நிஜம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சீசனே எடுத்துக்கோங்க. ஓவியாக்கு நல்லா ஃபேன்ஸ் கிடைக்க காரணமே பிக்பாஸ் ஷோ தாங்க. அதில் லவ், மருத்துவ முத்தம் அப்படின்னு டிஆர்பியை எகிர வச்சு ஓவியாவை எவிக் பண்ணி லாஸ்ட்டாக ஓவியாவை எவிக் பண்ண காரணமாக இருந்த ஆரவுக்கே டைட்டில் தூக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த சீசனான ரெண்டாவது சீசன் எடுத்துக்கோங்க. தாடி பாலாஜி மேலே குப்பையை கொட்டி அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவோட அம்மாவை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சு டிஆர்பியை ஏற்றுனாங்க. அந்த சீசனில் மக்களை இரிட்டேட் பண்ண ஒரு கேரக்டர் அப்படின்னா அது ஐஸ்வர்யா கேரக்டர் தாங்க. ஆனால் அவங்கள எவிக்சன் ப்ராசஸ்ல இருந்தே தப்பிக்க வச்சு கடைசியில் ஃபைனல் ஸ்டேஜில் ரன்னர் அப்பா வர கொண்டு வந்து நிறுத்தினாங்க.
இந்த பிக்பாஸ் ஷோவோட மூணாவது சீசன் தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா சீசன் பார்த்த பப்ளிக்கோட ஃபேவரட் சீசனாகவே இருந்திருக்குங்க. ஆமாம் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா we are the boys அப்படின்னு ஒரு கேங்கை சேர்த்தி ஜாலி அண்ட் ஃபன் ஒரு பக்கம், கவின் லாஸ்லியோட லவ் ட்ராக் ஒரு பக்கம் அப்படின்னு டிஆர்பியை நல்லாவே ஏறுச்சுன்னே சொல்லலாங்க. அதுலேயும் கவின் தான் டைட்டில் வின் பண்ணுவார்னு தெரிஞ்சதுனால அவருக்கு பணப்பெட்டியை கொடுத்து வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச டைட்டில் கண்டென்டராக இருந்த தர்ஷனையுமே எவிக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக முகன் கையில் டைட்டில் தூக்கி கொடுத்தாங்க. சீசன் 4 தான் சீசன் 3க்கு அப்படியே உல்டாவான சீசன்னே சொல்லலாங்க. ஃபுல்லாக விஜய் டிவி ப்ராடக்ட்டை உள்ளே கொண்டு வந்து குரூப் சேர்த்திட்டு எமோஷனல் ட்ராமா பண்ணி டிஆர்பியை கெடுத்து வச்ச ஒரு சீசன்னா அது இந்த சீசன் தாங்க. அர்ச்சனா, நிசா, ரியோ, சோம்சேகர், ரம்யா பாண்டியன், கேப்ரியலா அப்படின்னு பெரிய கேங்கை சேர்த்தி சீசனையே கெடுத்து வச்சுட்டாங்கன்னே சொல்லலாங்க. சிவானி பாலாஜி முருகதாஸோட ஒட்டாத காதல் ட்ராக்கு, அதுக்கப்புறம் ஆரி பாலான்னு லாஸ்ட் வர WW மாதிரியே கொண்டு போன சீசனும் இதுதாங்க. அவங்களோட சண்டை இல்லைன்னா இந்த சீசன் வேஸ்ட் அப்படின்னே சொல்லலாங்க. மோஸ்ட் ப்ரெடிக்டபிள் சீசனாகவும் இந்த சீசன் அமைஞ்சதுங்க. அடுத்தது சீசன் 5ல Raju title winner, Vijay TV ப்ராடக்டான பிரியங்கா தேஷ்பாண்டே ரன்னர் அப்புங்க. இதில் தாமரை செல்விக்கு நல்ல நேம் கிடைச்சாலும் கூட அதுக்காகலாம் டைட்டில் கொடுத்துருவோமா என்ன அப்படின்ட்டு விஜய் டிவி பிளான் பண்ணுற ஆளுக்கு தான் எப்பவுமே டைட்டில் அப்படின்னு திரும்பவும் ஒரு முறை ப்ரூவ் பண்ண சீசன் தான் இது. அடுத்தது சீசன் 4ல எப்படி பாலாஜி முருகதாஸ் வர்சஸ் ஆரியோ, அந்த மாதிரி சீசன் 6ல அசீம் வர்சஸ் விக்ரமன்னே சொல்லலாங்க. வேற சொல்லிக்கிற மாதிரி அந்த சீசனில் ஒன்றுமே கிடையாதுங்க. லாஸ்ட்ல இந்த சீசனால மக்களுக்கு மன உளைச்சல் வந்துச்சே தவிர அந்த சீசனில் டைட்டில் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட விக்ரமனுக்கு ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இரிட்டேட் பண்ணிட்டு இருந்த கேரக்டரான அசீமுக்கு டைட்டிலோட சேர்த்து காரையும் தூக்கி கொடுத்தாங்க. டைட்டில் கொடுத்த கையோட கமலஹாசன் கூட விலகி போய் விக்ரமன் கிட்ட தான் பேசிட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. கடைசியா போன வருஷம் நடந்த லாஸ்ட் சீசனை பத்தி பார்க்கலாங்க. மாயா பூர்ணிமான்னு ரெண்டு பேரை மட்டுமே வச்சு லாஸ்ட் வரை இந்த சீசனை கொண்டு போனாங்கன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டைம் வைல்ட் கார்டில் வந்த கண்டஸ்டன்ட் டைட்டில் அடிச்ச சீசனாகவும் இந்த சீசன் மாறுச்சுங்க. அதுலயும் பிஆர் டீமை வச்சு தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சர்ச்சையெல்லாம் கூட எழுந்த சீசனும் இதுதாங்க. கமலஹாசனோட பேர் ஃபுல்லா டேமேஜ் ஆன சீசனும் இந்த சீசனே சொல்லலாம். இப்போ கன்க்ளூஷனுக்கு வரலாங்க. எல்லா சீசன்லையுமே உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரியுங்க. டிஆர்பிக்கு அப்படின்னு ஒரு தியரி இருக்குதுங்க. அதாவது மக்களுக்கு பிடிக்காத அல்லது மக்களை இரிட்டேட் பண்ணுற ஒரு கேரக்டர் தான் பிக்பாஸ் டீம் லாஸ்ட் வர ரொம்ப நாளைக்கு உள்ளுக்குள்ளே வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு பல பேரை சொல்லலாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, படத்தில் நம்ம எப்படி ஹீரோவை மெச்சி வில்லனை திட்டுறமோ அந்த மாதிரி ஒரு டிவி ஷோனா மக்களுக்கு பிடிக்காதவங்களை நம்ம திட்டிகிட்டே இருப்போமே தவிர ஆனால் அந்த ஷோவை விடாமல் பார்ப்போங்க. இதுதான் இந்த ஷோவோட அஸ்திரம்னே சொல்லலாங்க. இப்போ நான் மேலே சொன்ன விஷயத்தை எல்லாமே யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணுக்கு காதல் ஆசையை தூண்டி சூசைட் பண்ண வச்ச ஒரு ஆளு டிவி ஷோல டைட்டில் வின்னர் ஆக முடியுது. இதுவே வெளியில நிஜத்துல நடந்தா அவரை நம்ம என்ன பண்ணிருப்போம்னு யோசிச்சு பாருங்க. இதை நான் ஆரவை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லலைங்க. ஆரவும் எனக்கு பிடிக்கும். ஆனா வெளியில ஒரு விஷயத்த அதே விஷயம் டிவிக்குள்ள நடக்கிறதுக்கும் உண்டான டிஃபரன்ஸ் தாங்க நான் சொல்றேன். அதே மாதிரி மதுமிதாவை ட்ரிகர் பண்ணி கையை கட் பண்ண ஒரு கேங்கை கொண்டாடினதும் நம்ம தாங்க. ஒருத்தர் மேல குப்பையை கொட்டின ஒரு கண்டஸ்டன்ட்டை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வருவாங்க. ரவுடி போல நடந்துக்கிற பாலாஜி முருகதாஸையும் அசீமையும் தலையில தூக்கி வச்சு ஒருத்தரை டைட்டில் வின்னரும் ஒருத்தரை ரன்னராகவும் ஆக்குவாங்க. அதுவும் இந்த ஷோல தாங்க நடக்கும். பிஆர் டீமை வச்சாலே டைட்டில் நமக்கு தான் அப்படின்ட்டு ஜாலியாக உள்ளே போய் அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்தாலே போதும் அப்படின்னா நம்ம போடுற ஓட்டெல்லாம் என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா?
இப்போ கமல் மேட்டருக்கு வர்றாங்க. கமல் ஆரம்ப காலத்துலலாம் இவ்வளோ விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணதே கிடையாதுங்க. இன்னும் சொல்லப்போனால் சாட்டர்டே சண்டே ப்ரோமோக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தங்க. அந்த அளவுக்கு கமலஹாசனோட ப்ரோமோனாலே தீயா இருக்குங்க. ஆனால் எல்லாமே லாஸ்ட்ல தாங்க புரியுது. அதே மாதிரி கமலுக்கு தான் பிரதீப்பை அனுப்பிட்டாரு, அவர் மாயாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு எல்லாமே சொல்கிறோமே தவிர அவர் பாலாஜி முருகதாஸையும் அசீமையும் திட்டாத வீக்கெண்ட் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அங்கே கமலஹாசன் சேலரி வாங்குற ஒரு எம்ப்ளாயி அவ்வளோதானே தவிர விஜய் டிவியும் ஷோ ஆர்கனைசர்ஸும் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தாங்க கமலஹாசனே முடிவெடுக்கணும். கமலஹாசனுக்கு இந்த ஷோ 300-150 கோடி சம்பளம் கொடுக்குறதா சொல்லப்படுது. அது உண்மை என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் சினிமாவில் 60 வருஷம் லெகசி இருக்கிற அவருக்கே இவ்வளோ விமர்சனம் அப்படின்னா விஜய் சேதுபதி சினிமாவில் நல்ல பேரோட வளம் வந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு இந்த ஷோக்கு 15லேருந்து 20 கோடின்னு சொல்லப்படுது. எகைன் இது உண்மையானும் தெரியாதுங்க. ஸோ என்னோட இந்த ஒப்பீனியன் என்ன அப்படின்னா சினிமாலேயே இந்த காசை அவர் சம்பாதிச்சுட்டு போயிடலாங்க அப்படிங்கிறதான் என்னோட இந்த ஒப்பீனியன். வீடியோ லென்த்தாக போயிருச்சுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிக் பாஸ் ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.